Super super. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் எங்கே கிளம்பிட்டேன்னா, நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் ஒரு மன வளர்ச்சி குன்றியோர் காப்பகம் இருக்குது, அங்கே தான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி லண்டனில் இருக்கிற பிரேம் என்ற பிரதருடைய டாட்டர் சஹானாக்கு பர்த்டே நேற்று. அதை முன்னிட்டு இன்றைக்கி வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் போட போகிறோம். நாங்கள் கலைஞர்கள் எல்லாருமே அங்கே தான் போயிட்டு இருக்கோம். சரி, சூரியகிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். சூரிய ரெடி ஆகிட்டான். இப்போ அண்ணி தோசை எடுத்து தந்துடுவாங்கண்ணா. தோசை சாப்பிட்டு உட்காந்துருக்கேன், மாத்திரை போட்டுக்கண்ணா. எத்தனை தோசை வேணும்? எத்தனை தோசை வேணும்? மூணா? அண்ணி தருவாங்க. இப்போ நான் கிளம்ப டைம் ஆயிடுச்சு. சூரி வந்து என்ன சொல்லிட்டான், அந்த பிஸ்கட்லாம் எடுத்துன்னு போயிட்டு ஒரே ஒரு பாக்கெட் வச்சுட்டு மீதி எல்லாம் பாக்கெட்டை எடுத்துன்னு போயிட்டு அங்கே இருக்கிற பசங்களுக்கு கொடுக்க சொன்னான். கொடுத்துறவா? அந்த பசங்க பாவமா இல்லையா? பாவம் தானே. போயிட்டு நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் அந்த வீடியோ சூரிக்கிட்ட. அங்கே போன எடுத்துன்னு போக சொல்லிட்டான். இவ்வளோ பிஸ்கட்லாம் காலி ஆகுது. இது ஒரு வருஷம் வரும் போல இருக்குது. இதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்றே மட்டும் வச்சிடுறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பசங்க கொடுத்துட்டேன். என்ன சொல்லு?
சாமிகள் கொடு சாமிகள்.
எந்த சாமி? சஞ்சீவி ராஜா
சாமிகள் கூட்டம். சாமிகள்.
சாமிகள் இந்த சஞ்சீவி ராஜசுவாமிகள் கொடுத்த பிஸ்கட் சூரிக்கு நிறைய இருக்கிறதால சூரி வந்து அங்கே பசங்களை எடுத்துன்னு போய் கொடுக்க சொல்லிட்டா போல.
சாமிகள்
சரி, கொடுத்து வந்துட்டா.
கூட்டம் சாமி.
Right, okay okay okay.
சாமிகள்.
இருக்கா? இல்லை, ஒரு பாக்கெட் இவ்வளோ இப்போ நம்ம இவ்வளோ. ஐயோ சாரி, ஒன்று இந்தா பத்துமா அந்த பேக்கில்? இப்படி நல்லா புடி. இந்தா ஒன்று மட்டும் சூரிக்கு இருக்கட்டும், நம்ம சாமி பார்ப்பார், பரவாயில்ல. ஒன்று ஒன்று மேலே வச்சிடுறேன். கொடுத்துடா சூரிய, எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு இது ஒன்று மட்டும் ஒன்று வச்சுருக்கேன்னா இந்த இது வச்சிரு. ஒன்று இங்கே உள்ளே வச்சுருக்கேன், உள்ளே வச்சுருக்கேன். சரி சூரி, போட்டா போயிட்டு வரட்டா. பாய் மா ஜிலோ உஸ்மை. பாய் சூரி. இவ்வளோ வெயிட்டாக இருக்குது இது. அங்கே பசங்களாச்சும் சாப்பிடுவாங்க. ராஜசுவாமிகள் நம்ம சஞ்சீவ் ராஜசாமி கோச்சிக்க மாட்டார், அவர் பறந்த மனது படுவார். நீங்கள் கொடுத்த சூரி கொடுத்ததை அங்கே எடுத்துன்னு போகிறேன் நான், ஓகேவா? அப்பாடி. ஓகே, கிளம்பிட்டாங்க. எல்லாம் பிஸ்கட்டும் காட்டியாச்சுங்க. எவ்வளோ இருக்குது பாருங்க. Right, okay. இன்னைக்கு வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. மேகங்க ஒன்றுமே இல்லை பாருங்கள், சுரீர்னு அடிக்குது. இங்கேருந்து நான் டிராஃபிக்கில் போகிறதுக்கு வந்து போய்விடுவேன். மணி இப்போ என்னன்னா கரெக்டாக 10:45, 11:15 மணிக்கு அங்கே இருக்கணும். பா, சரியான வெயில். இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கூட இல்லை, இருந்தாலும் 10 கிலோமீட்டர் போகிறதுக்கு 1 hour கிட்ட ஆகிடும். அதுதான் சென்னை. போகலாம் வாங்க. ஒரு கூட்டமாக வந்திருக்கேன், சரியான டிராஃபிக். வீட்டில் 10:45 கிளம்புனேன், மணி இப்போ 11:15 ஆகுது. வள்ளுவர் கோட்டம் வந்திருக்கேன். இன்னும் நெல்சன் மாணிக்க ரோட்டெல்லாம் இருக்குது, நினச்சாலே பயமாக இருக்குது. இந்த காலையில் அந்த 9லேருந்து 11க்குள்ளே செம்ம டிராஃபிக் ஆகும் சென்னையில்.
நான் நுங்கம்பாக்கம்னா ஐ மீன் நெல்சன் மாணிக்கம் ரோடு போகணும். வள்ளுவர் கோட்டம் அங்கே இருக்குது. டைம் என்ன பாருங்க, 11 கிட்ட ஆகிடுது. ஓகே, ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். இந்த தெருவில் ஃபஸ்ட்டு பில்டிங், இந்த பில்டிங்கில் தான் இருக்காங்க. ஏற்கனவே நாங்கள் இங்கே பண்ணியிருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம். ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. இங்கெல்லாம் ஆட்டோலாம் நிற்பாங்க. கரெக்டாக அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. உள்ளே போகலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஆ வாசாகரே வாசாகரே, கரெக்டாக வந்து நின்று இப்போ தான் வரேன். எப்போ வந்து? இப்போ தான் வந்தியா? ஓகே. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஓகே சார். இதுதான் தம்பி, நல்லா இருக்கியா? ஏய், ஞாபகம் வச்சிருக்காம்பா தம்பி.
நல்லா இருக்கியா?
எல்லாரும் பிஸ்கட் கொடுத்துரு. நல்லா இருக்கியா? ஓகே. வந்தோடனே மதன் நம்மளை விஷ் பண்ண. மதன் வணக்கம், நல்லா இருக்கியா?
வணக்கம் வணக்கம் டிஆர் அண்ணா. வெந்து தணிந்தது காடு டிஆர் அண்ணன் வணக்கத்தை போடு.
Okay okay. அப்புறம் வந்து உங்களை பற்றி சொல்லிடலாம்.
ஆமாண்ணா, நம்ம வடிவேல் சேகர் அண்ணன் வந்திருக்காரு, அன்பு தலைவர்.
ஆ சேகர் வெளியே பார்த்த சேகர்,
வாங்க வாங்க வாங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு பர்த்டே. லண்டன்ல இருக்கிற பிரேம் என்றுடைய பொண்ணு சஹானா, அவங்களும் நேற்று பர்த்டே. அதை முன்னிட்டு இங்கே ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி சாப்பாடு போகிறதுக்கோசரம் வந்திருக்கோம். இதில் நம்ம கூட கலந்துருக்கிறது உட்காந்துருக்காங்க. ஹாய், எல்லாருக்கும் ஹாய். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சிகள் பண்ணலாம், டான்ஸ் எல்லாம் ஆடலாம். அது முன்னாடி எல்லாருக்கும் ஒரு பிஸ்கட் சாப்பிட்றீங்களா? எல்லாருக்கும் பிஸ்கட் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடு. நல்லா இருக்கீங்களா? என் தம்பி மாதிரியே இருக்கீங்க. Right, okay okay. எடுத்து பிஸ்கட் எடுத்துங்க, எடுத்து எடுத்து பிஸ்கட் எடுத்துங்க. நம்ம சாமி தந்த பிஸ்கட்டு அந்த எல்லாருக்கும் தர. எல்லாம் எடுத்துங்க, எல்லாம் எடுத்துங்க. ராஜ சுவாமிகள் தந்த பிஸ்கட்டு இந்த இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொடுங்க எல்லாருக்கும். இங்கே நாங்கள் வந்திருக்கோம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. நவீன் சார், நம்ம சாமி கிட்ட இந்த வீடியோ அனுப்புங்க. நீங்கள் தந்த பிஸ்கட் எல்லாருமே எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. Thank you.
சேகர்ண்ணா. ஆ
நல்லா இருக்கியா?
அண்ணா, ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுங்க. ஆ.
இந்தாப்பா.
Welcome தல தளபதி. பார்த்தீங்களா, இதாங்க அன்பு பண்பு பாசம். செந்தில்ண்ணா வெல்கம்ண்ணா. தலைவர் இதோ ஒரு இரு, இரு, நான் பார்த்துக்கிறேன் நான். அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. அண்ணா பிஸ்கட் கொடுத்தேன் அவன் கையால் போட உள்ளே போட்டாங்க இப்போ எடுத்து கொடு, எடுத்து கொடு. செந்தில்ண்ணா கொடுங்க. சூப்பர் தலை.
ஆபீஸ்ல கொடுத்துடலாம்.
ஆ ஓகே தலைவரே. கொடுங்கண்ணா, ஊட்டி விடுங்கண்ணா. அண்ணா செந்தில்ண்ணா. ஆ சரி சொல்லுங்க கொஞ்சம். ஆ ஓகேண்ணா. Hope Charitable Trust. So many more happiness of the day. Sahara Premraj. So இன்னைக்கு நம்ம சஹாரா பிரேம்ராஜ் அவர்கள் வந்து இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன். எங்களுடைய புதிய பறவைகள் நடன டீம் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு தலைவர் டி.எஸ். சுரேஷன் மற்றும் அன்பு தலைவர் வடிவேல் சேகரன் அவர் சார்பில் புதிய பறவைகள் வழங்கக்கூடிய அற்புதமான கலை நிகழ்ச்சி என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்று பிறந்தநாள் காணக்கூடிய சஹாரா பிரேம்ராஜ் அவர்களை வாழ்த்துக்கள் சொல்லலாமா? Happy birthday Sahana Premraj. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாருமே. Happy birthday to you, happy birthday to you, happy birthday Sahana Premraj. God bless you ma. ஒரு ஜோடி சேரலாம். உங்களுக்காக
பிஸ்கட் சாப்பிட்டியா? பிஸ்கட் சாப்பிட்டியா? Super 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 super, வேற லெவல்.
நம்ம ஹோப் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா many more happiness of the day Sahana Premraj, happy birthday. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன், பல்லாண்டு காலம் என்று எங்களுடைய புதிய பறவைகள் நகல் நட்சத்திரங்கள் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு தலைவர் நம்ம TR Suresh Babu அண்ணன் அவர்களும் மற்றும் பண்பாடு தலைவர் நமது வடிவேல் சேகர் அண்ணன் அவர்களும் மற்றும் தல தளபதி செந்தில் அண்ணன் அவர்கள் சார்பாக செம்பு மலன் என்னோட சார்பாக அனைத்து நகல் நட்சத்திரங்கள் சார்பாக வாழ்த்துக்கள் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன், பல்லாண்டு கால வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே சஹானா பிரேம்ராஜ். இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும்.
Happy birthday Sahana Prem Raj அவர்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஹலோ, மனுஷன் அடுத்து நம்ம தல தளபதி செந்தில் அண்ணா. நான் பார்க்க வெறித்தனமா இருக்கேன்.
Voice voice.
Happy birthday. Hello.
இன்றைய தினம் சகனா பிரேம்ராஜ் அவர்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்க இன்னைக்கு மாதிரி என்னைக்குமே ஜாலியாக ஹாப்பியாக மன நிம்மதியோட ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு சொல்லி எங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். ஒன் மோர் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Sahana Premraj. Love you.
Hello, இதெல்லாம் சேர்ந்து பண்ணலாமா ஒரு பாட்டு? Ready? Happy birthday to you, happy birthday to you, happy birthday Sahana Premraj, happy birthday to you.
Thank you, thank you so much.
நன்றி. அனைத்து உள்ளவர்களுக்கும் நன்றி. Thank you.
Thank you. Media சாப்பிட்டாங்க, திருப்தியாக சாப்பிட்டாங்க. ஓரளவு நம்மளால் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி ஒரு எல்லாரையும் ஹாப்பி பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் சாப்பிட்டாங்க.
ஆமா, நம்ம சஹானா பாப்பா அவருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையில பெருமையா இருக்கு. அதுவும் எங்க அன்பு தலைவர் டிஆர் அண்ணா, நகல் நட்சத்திரங்கள் ஒரு சில பேர் வந்து மேலே வர்றதுக்கு நிகழ்ச்சி கிடைக்கிறதுக்கு காரணமே எங்க டிஆர் அண்ணா அவரோட யூடியூப் சேனல் வழியா செயல்பட்டு இருக்கோம். அண்ணனுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
சாப்பிடலாமா?
அண்ணா கண்டிப்பா நான் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டாங்க. கடைசியில் கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருந்துச்சு. நானும் சிங்கமதனும் ஷேர் பண்ணி சாப்பிட்றோம். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டோமோ அதே நாங்களும் சாப்பிட்றோம். பிரிஞ்சி, கத்திரிக்காய் கோஸ்து, அப்பளம், பாயாசம். சில ஐட்டம்லாம் காலி ஆகிடுச்சு. மிச்சம் இருக்கிறத நானும் இவ்வளோ சாப்பிட்றோம். சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன்.
அருமையா இருக்கு. இறைவன் கொடுத்த சாப்பாடு சஹானா பாப்பா மூலியமா எங்களுக்கு இத்தனை வயிறுகள் வந்து நிறைய வச்சிருக்கீங்க. நாங்கள் மனதார வாழ்த்துறோம். ஹாப்பி பர்த்டேமா, காட் பிளஸ் you.
கடவுள் குழந்தைகள் சாப்பிட்ட சாப்பாடை நாங்கள் சாப்பிட்றோம். உண்மையாக நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி.